Audio Jungle. Audio Jungle.
என்ன பண்ணுறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எக் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இது வந்து பீட்டிங் மெத்தட்.
இது எத்தனை எக்குன்னு கணக்கு வராமல் கிராம்ஸ்.
ஆ கிராம்ஸ் நாம ஆல்ரெடி நீங்கள் டூ ஃபோர் அப்படின்போது உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம் கிடைக்கும். Hundred and fifty gram of இது வந்து நார்மல் சுகர். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து பட்டர் கேக் பண்ண முடியாது. ஏன்னா மினிமம் ஸ்பீடே எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுது, அப்போ வந்து எக் வந்து ரைஸ் ஆயிடும். ஸோ ப்ரௌனே அதில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. இதுக்கப்புறம் இது ஹை ஸ்பீட், சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஹை ஸ்பீடு மட்டும்தான் நம்ம ஸ்பாஞ்சுக்கு யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? கேக் ஜெல் ஆட் பண்ணணும், பீட் பண்ணிவிட்டு. ஸோ யார் பண்ணுறீங்க? ஆக்சுவலாக இது ஒன் ஃபிஃப்டி கிராம் மைதா இருக்குது. இதுலேயே two to three gram forty gram
oil use பண்ணலாம்.
ah
பட்டர் யூஸ் பண்ணால்
butter use பண்ண ஒன் டு டூ மினிட்ஸ். அந்த எக்கும் சுகரையும் வந்து ஒரே டேரக்ஷனில் தான் பண்ணணும். ரிவர்ஸில் பண்ணி கொஞ்சம் அப்புறம் நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகி அந்த கொஞ்சம் லைட், அதாவது டார்க் எல்லோ வந்து லைட் எல்லோவாக சேஞ்ச் ஆகும்.
எவ்வளோ கிராம்?
இது நூற்றி இருபது ரூபா.
கொடுத்துருப்பாரு.
அதுவும் ஒன்று தான். அந்த பவுடருக்கு இது ஆமாம், ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் நெஸ்லே தான். நாளைக்கு இருந்து ஒரு நாலு வீடியோ தான்.
நல்லா கமர்ஷியல்.
ஸோ அப்போ அந்த ஃப்ளாரும் பேக்கிங் பவுடரும் மிக்ஸ் ஆகும். அப்படியே ஹை ஸ்பீட். ஸோ நல்ல ஃப்ளஃபியாக ரைஸ் ஆகும்.
சரி.
அந்த ஃப்ளஃபியாக வந்தால் தான் இதுக்கு தான் நம்ம ஜெல் போடுறோம். இந்த அளவு ஃப்ளஃபியாக வர்றதுக்கு. இன்னொரு ஸ்பாஞ்ச் வந்து ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி
ஆமாம்.
ரிப்பன் கன்சிஸ்டன்சி வரும். நான் எடுத்து வைக்கிறேன்.
ஆ கொடு கொடுங்க.
Thirty brownie brownie ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபாய். தொள்ளாயிரம் ரூபாய் தானே? சாப்பிடலையா? பிரவீன் சாப்பிடலையா?
அந்த அந்த சங்க் சாக்லேட்ஸ் இந்த இந்த சாக்லேட் மெல்ட் ஆனது இப்போ சங்க் சாக்லேட்ஸ் போட்டோம்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒயிட்டும் போடலாம், டார்க் போடலாம், மில்க் போடலாம். இது வந்து நம்ம மெல்ட் நிறைய மெல்ட் ஆகல.
சாப்பிடுங்க மேடம். நல்லா இருக்கா? Super super.
அசிங்கப்படுத்தீங்க. விக்டரி தொழில் முனைவோர் பயிற்சி மையம்னு ஒரு சென்டர் வச்சுருக்காங்க. அங்கே வந்து baking class and food preservation and technology இப்படின்னு ஒரு கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து actually three day workshop. இங்கே வந்து ஆக்சுவலி பேக்கிங், அப்புறம் வந்து ஜாம் பண்ணுறது, ஸ்குவாஷ் பண்ணுறது, பிக்கிள்ஸ் பண்ணுறது, அப்படி ஹோம்லேருந்து நம்ம என்னெல்லாம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாமோ, ஸோ அதுக்கு பர்ஃபெக்ட் கைடன்ஸாக இவங்க கைட் பண்ணுறாங்க. இன்றைக்கி எங்களுக்கு பேக்கிங்க்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்க சார் செஃப் வந்து அஹ், மகேஷ் சார். ஸோ வந்து ஃப்ரம் ஸ்க்ராட்ச் எப்படி பண்ணணும், ஸோ என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது வந்து எங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் கைடன்ஸ் கொடுத்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் ஹோம் மேக்கர்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். ஸோ வீட்டிலேருந்து எப்படி விமன் பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணி எப்படி ஆண்டர்ப்ரனர்ஸ் ஆகலாம். ஸோ இப்போ வந்து எல்லாரும் சைட் ஹசில் எல்லாரும் வைக்கிறாங்கல்ல, apart from main business side வைக்கிறதுனால இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த கோர்ஸ் வந்து எங்களுக்கு இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாளைக்கு வந்து ஃபுட் ப்ரிசர்வேஷன் அண்ட் டெக்னாலஜி வந்து எம்எஸ்எம்இலேருந்து சார் ராஜ்குமார்னு ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்க வராங்க. So we are actually looking forward for that course also. நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். இங்கே எல்லாருமே மகிழ்ச்சியாக படிச்சுட்டு இருக்கோம்.
உங்கள் பேருக்கா?
Thank you.
உங்கள் பேர்?
என் பேர் ஆர்கிடெக்ட் ஃபெபினா. நான் நிலன் ஆர்கிடெக்சர் ஃபர்ம் வச்சுருக்கேன். இங்கே புக்கு பிஸ்னஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.